இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் கர்த்தர் நன்மையானதை தருவார் என்கிற ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தோடு கூட சேர்ந்து கிறிஸ்துவில் விசுவாச ஊழியங்களின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளுக்கான கோல்டன் ஆப்பிள் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இந்த செய்தியின் தலைப்பு எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். எல்லாவற்றிலேயும் என்றால் என்ன அர்த்தம்? எல்லாவித சமயங்களிலேயும் அல்லது எல்லாவித சூழ்நிலைகளிலேயும் என்று அர்த்தம். சமயங்கள் என்றால் வாய்ப்புகள். எல்லோருக்கும் எல்லாவற்றிலும் வாய்ப்புகள் எப்பொழுது கிடைக்கும் எப்பொழுது கிடைக்காது என்பது யாருக்கும் தெரியாது. சூழ்நிலைகள் என்றால் எப்பொழுது யாருக்கு எப்படி சூழ்நிலைகள் மாறும் என்பதும் ஒருவருக்கும் தெரியாது. ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது? நீ சந்தோஷமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, நீ வேதனையில் இருந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, நீ ஆரோக்கியமாக இருந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, வியாதியோடு கூட இருந்தாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் போது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, நீ விரும்பியது உனக்கு கிடைக்காத போதும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்து. இப்படி செய்வதற்கு உண்மையில் நம்மால் முடியுமா? மிகச் சிறந்த ஒரு ஆவிக்குரிய பக்குவம் இருந்தால்தான் நம்மால் அப்படி செய்ய முடியும். எல்லாம் இருந்த போதும் யோபு பக்தன் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். எல்லாவற்றையும் இழந்து நின்ற போதும் யோபு பக்தன் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருந்தார். சாதாரணமான மனிதர்களால் இது முடியாது. இன்றைக்கு இருக்கிற மனிதர்கள் எல்லோருமே சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு மாறிக்கொள்கிறார்கள். அவர்கள் தான் சில நேரங்களில் சில மனிதர்கள் என்று சொல்லப்படுபவர்கள். பெதஸ்தா குளத்தருகே முப்பத்தி எட்டு வருஷம் ஒரு மனிதன் வியாதியோடு கூட படுத்துக் கொண்டிருக்கிறான். சில சமயங்களில் தான் தேவதூதன் வந்து அந்த குளத்தை ஒரு கலக்கு கலக்குவான். அந்த சமயத்தில் யார் இந்த குளத்தில் இறங்குகிறார்களோ அவர்களுக்கு தான் சுகம் கிடைக்கும். அப்படி சுகம் கிடைப்பவர்களை முப்பத்தி எட்டு வருடமாக இவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். இவனை கொண்டு போய் அந்த குளத்தில் விட ஆள் இல்லை. ஆனாலும் அந்த மனிதன் முப்பத்தி எட்டு வருடமும் தன்னுடைய ஏமாற்றமான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி கொண்டுதான் இருந்திருப்பான் என்று நான் நம்புகிறேன். இல்லாவிட்டால் ஆண்டவர் அவன் அருகில் வருவாரா? சுகம் கொடுப்பாரா? இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நாம் ஆண்டவருக்கு நன்றிகளையும் சோத்திரங்களையும் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. அநேக முறை தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. தேவன் நமக்கு தேவனுக்கு நாம் நன்றி சொல்வதும் இல்லை. இல்லாதவைகளையே நினைத்து புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருப்பதை விட தேவன் நமக்கு தந்த ஒவ்வொரு நன்மையும் நினைத்து ஆண்டவருக்கு நாம் துதிகளையும் சோத்திரங்களையும் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். பரிசுத்த வேதாகமத்தில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த சூழ்நிலை தனக்கு இருந்தாலும், தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் உயர்ந்த நிலைமையில் இருந்தாலும், தன்னுடைய தான் இருக்கிற நிலைமையை பார்த்து தாவீது கலங்கவில்லை. ஆடு மேய்த்துக் கொண்டே ஆண்டவருக்கு துதிகளையும் சோத்திரங்களையும் சங்கீதங்களையும் செலுத்தி கொண்டிருந்தார், பாடிக்கொண்டிருந்தார். அது ஆண்டவருக்கு பிடித்திருந்தது. அதனால் தான் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். சாதாரணமான தாவீது நிலைமையை அசாதாரணமான நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு போனார். ஆம், தாவீது ராஜாவாக மாறினார். ஏதோ ஓரிரு நிமிடத்தில் நடந்த அற்புதங்கள் அல்ல அது. எல்லாவற்றிலேயும் எல்லா சமயங்களிலும் எல்லாவித சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை நோக்கி சோத்திரங்களை செலுத்தி ஆண்டவருக்கு நன்றியாக இருப்பவர்களுக்கு கிடைக்கிற பரிசு அது.
பல சமயங்களில் நாம் என்னவோ பிறக்கும் போதே எல்லாவற்றையும் கொண்டு வந்தது போல நினைத்துக் கொண்டு எதையாவது இழந்து விட்டால் ஆண்டவரை நோக்கி துதிப்பதை நிறுத்தி விடுகிறோம். நான் பிறக்கும் போது எதையும் கொண்டு வரவில்லை, இறக்கும் போதும் எதையும் கொண்டு போக போவதும் இல்லை. இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கிற சூழ்நிலைகள் எல்லாமே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருப்பதுதான். நம்மை விட மோசமான நிலைமையில் இருப்பவர்களை பார்க்கும் போது நாம் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளுக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை தருவார். ஆண்டவருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட எப்பொழுதும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.